தெரியுதா? இதெல்லாம் தாங்க அந்த ரத்த கட்டின்னு சொன்னாங்க. இது
சுவாமி மகாமுனி பொன்னரு சங்கரு என் குடும்ப
போர் செஞ்சு சங்கர் வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்று அந்த படையில பூரா அழிச்சிடுறாங்க.
சங்கர் குதிரை.
இவர்தான் பொன்னர் சங்கர். இது வந்து அவங்க வாழு.
இது அவங்களோட வாளா? இதான் அவங்க போர் புரிஞ்ச வாளாங்கண்ணா. மக்கள் பாருங்க, இதான் அவங்க போர் புரிஞ்ச வாள். ஏங்கண்ணா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த கைலாயத்துக்கு போகிறாங்கல்ல, அங்கே போகும்போது அவங்க சம்பாரித்த சொத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் தலையூர் காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரப்பூர் படுகளக்காட்டில் இருக்கேங்க. இந்த function பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் தொடங்கி ஒரு 10 நாள் நடைபெறும். பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். இதில் வந்து வீரப்பூர் படுகளக்காடு அப்படி இப்படின்ட்டு நிறைய பகுதி இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எந்த பகுதிக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா படுகளக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தக்கற்கள் அப்புறம் வந்துட்டு இந்த படுகொலை நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே மக்கள், வீடியோக்குள்ளே போயிடலாமா? மக்கள் தான் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சைடு போர் செய்து வெற்றி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இல்லை பரிகாரம் பண்ணுற மாதிரிலாம் போட்டிருக்காங்கங்க. அதான் இங்கே கிடக்குது பாருங்க ரத்தக்கற்கள். தெரியுதா மக்கள்? தெரியுதா? இதெல்லாம் தாங்க அந்த ரத்தக்கட்டின்னு சொன்னாங்க. இது வந்து உண்மையாக வாழ்ந்து அவங்க வந்து அதுக்கப்புறம் கடவுள் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குங்க. தெரியுதா? இதெல்லாம் வந்து அந்த ரத்தக்கட்டி தான் மக்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது வீட்டுக்கு. அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் எல்லாம் பூசாரியா, படுகலம்.
சரிங்கண்ணா. ம்
இந்த படுகள காட்டில் வந்து பொன்னர் சங்கர் வந்து அந்த இடத்துல குதிரையை கட்டி வச்சுட்டு வந்து இந்த இடத்துல வந்து அவங்க எதிரிகளை போர் செய்கிறாங்க.
ம் ம்
போர் செஞ்சு சங்கர் வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்று அந்த படைகளை பூரா அழிச்சிடுறாங்க. அழிச்சதுக்கப்புறம் மாயகிருஷ்ணன் இடத்துல இந்த இடத்துல வந்து பார்க்குறாரு மாயகிருஷ்ணன். மாயகிருஷ்ணன் வந்து பார்க்கல அவங்க படை பூராமே எல்லாம் ரெத்தாரா ஓடி கிடந்திருக்குது. இந்த இடத்துல ரெத்தாரா ஓடி கிடக்கும். மாயகிருஷ்ணன் பார்த்துட்டு, ஐயோ காக்கா கருகுருவி நாடப்படாது, நம்ம படையை பூரா அழிச்சிட்டான் சங்கரு அப்படின்னு அம்புல போட்டு எல்லாம் கல்லா சமைச்சு விட்டாரு. காக்கா கருங்குருவி நாடப்படாது, ஈயரும்பு நாடப்படாதுன்னு சொல்லி கல்லா சமைச்சாதான் இந்த ரத்த கட்டி.
சரிங்கண்ணா. இந்த திருவிழா வந்து எப்போ சாட்டுவாங்க?
மாசி மாதம் சிவன் ராத்திரிலேருந்து 7ஆம் நாளைக்கு படுகலம், 8ஆம் நாள் மாடு போகும் வீரப்பூரில், 9ஆம் நாள் தேரோட்டம், 10ஆம் நாள் சத்தானம் முடிஞ்சுக்குது.
ம் மாசி.
மாசியில் வந்து சதய நட்சத்திரத்தில் தான் கொடி ஏற்றுவோம். ரோகிணியில் வேடவரி போகணும், மிருகசீரத்தில் தேர் ஓட்டணும்.
அண்ணா படுகலை நோம்பினா என்ன நோம்பினா? படுகலை.
படுகளம்னா நம்ம மாண்டவங்களை பூரா எல்லாம் தூக்கி கொண்டு உள்ளே போட்டுருவாங்க.
ம்.
உயிர் போய் உயிர் வரணும். சின்ன குழந்தை வந்து தீர்த்தம் போட்டு முத்து பல்லாக்கில் நாங்கள் பூசாரி வந்து மணி அடிச்சுட்டு வந்து முத்து பல்லாக்கில் வந்து மணி அடித்து அரங்காவலர் வந்து அவங்கள தட்டி எழுப்புவாங்க. இந்த குழந்தை வந்து தீர்த்தம் போட்டு எழுப்பிடும். அது எந்த ஊர்லேருந்து வரும்னு சொல்லி அது யார் மேலே அருள் இருக்குதோ அவங்க வந்து எழுப்பி விட்ருவாங்க, வந்துடுவாங்க.
சரி. ஆ, அது அருள் இருக்கிறவங்களே வந்துடுவாங்க. எந்த ஊர்லேருந்து வருது, எந்த குழந்தைங்களாம்.
எந்த ஊருன்னு சொல்ல முடியாது.
ம்.
சின்ன குழந்தை தான், கண்ணி கழியாத குழந்தை.
ஆ.
இந்த மாதிரி சின்ன குழந்தை தான் வரணும்.
ம். சரிண்ணா. அடுத்து 8வது நாள் வந்து என்ன திருவிழானா மாடு
8ஆம் நாள் வந்து அங்கே மாடு போய் அம்பு போட போகிறது.
அம்பு போட.
வீரப்பூர்லேருந்து அணியாப்பூர் போய் அம்பு போட்டு மாடு திரும்பி வந்து எலப்பாரி மண்டலத்தில் தங்கி மாட்டில் தான் ஏறி போவாங்க.
ம். ம்.
முன்னாடி சாம்பு மாட்டில் ஏறி போகணும், பின்னாடி குதிரை வாகனத்தில் போகணும், அதுக்கப்புறம் யானை வாகனம் போகணும்.
ம். ம். சரிங்க.
மறுநாள் தேரோட்டம்.
இங்கே வந்து வேண்டிக்கிட்டே எல்லாமே நடக்குன்னு.
எல்லா காரியமும் நடந்துக்கும்.
ஆ.
என்ன காரியம் நீங்கள் வேண்டுறீங்களோ, குழந்தை பாக்கியம், ஒரு திருமண தடைகள், ஒரு தொழில் ஓடாத தொழிலை ஓட்டி கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு போனால் நடக்கும்.
ம். ம்.
வீட்டு மனை கட்டலாம், ஒரு இடம் படம் வாங்குறதுக்கெல்லாம் இந்த இடத்துல என்ன காரியம் நினச்சி நம்ம கல் குற்றமோ கல் கூட்டி வைக்கணும்.
ம்.
7 கல் அல்லாது 9 கல் 11 கல் கூட்டி வைப்போம்.
ம்.
அப்படி கூட்டி வச்சோம்னா அந்த காரியம் நிறைவேறி கொடுக்கும். அந்த காரியம் நிறைவேறிச்சுன்னா பொன்னர் சங்கருக்கும் தங்காய்க்கும் நாகம்மாவுக்கும் அவங்க என்ன பிரார்த்தனை வச்சுட்டு போகிறாங்களோ அந்த பிரார்த்தனை வந்து செஞ்சுருவாங்க.
ஆனால் இந்த நோம்பி இல்லாமல் மித்த நாள் எப்போ வந்தால் மக்கள் எப்போ வேணால் வரலாமா?
எப்போ வேணாலும் வருவாங்க, எப்போ வேணாலும் வருவாங்க. 24 இங்கே வந்து கோயில் திறந்துருக்கும்.
கோயில் திறந்துருக்கும்.
காலையில் 6 to சாயங்காலம் வரைக்கும் திறந்துருக்கும், 6 வரைக்கும் திறந்துருக்கும்.
சரிங்க. ம். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கய்யா.
ம். இது வந்து நாகம்மாள்.
இது வந்து தங்காயி, அது வந்து நாகம்மா.
இது தங்காயிங்களா?
தங்காள்
சரி சரிங்கண்ணா. அவங்களோட தங்கச்சி. ஆ.
தங்கச்சி, பொன்னர் சங்கரோட தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி.
பொண்ணு ம்.
இவங்களுக்கு கிளி பிடிக்க வந்து தானே இங்கே போர்க்காலம் நடந்தது.
போரே இது நடந்துச்சு. ஆமாம் ஆமாங்கண்ணா. பெரியூர் காளியோட தானே போர் நடந்துச்சு.
ஆமாம், அவங்க பூரியம் பூரா பொன்னி வேல்நாடு.
ஆ. ம்.
பொன்னி வேல்நாட்டிலேருந்து தங்காய்க்கு வந்து கிளி பிடிக்க வந்த இடம் தான் இந்த இடம்.
ம்.
இங்கே வந்து அவங்க எதிரியோட ஜெயிச்ச இடம் இது படுகளக்காடு.
ம்.
அவங்க மாண்டது வந்து அங்கே மேலே அந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலில் தான் அவங்க கத்தியில் குத்திட்டு மாண்டது.
அந்த படுகலம், அந்த கோவில் இருக்கிற பகுதி. ம்.
அடுத்தவங்களை சாயப்படாது அப்படின்னு அவங்களாம் மாண்டுக்கிட்டாங்க.
ஆ, அதுக்கப்புறம் இவங்க வந்து தீர்த்தம் தெளித்து உயிர்ப்பிக்கிறாங்க.
உயிர் கொடுக்குறாங்க. எப்படி மாண்டாங்க என்னன்னு அம்மா தெரிஞ்சுக்கிறாங்க.
உயிர்ப்பித்தனால அவங்க மறுபடியும் வேண்டாங்கிறாங்க.
வேண்டாங்கிறாங்க.
வேண்டாம், ஏன்னா உலகம் தாங்காது அப்படின்னு சொல்லி.
மாண்டவங்க மாண்டாத வாக்கில் இருக்கட்டும்னு தாங்காது அப்படின்னு இது பண்ணிடுறாங்க.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. மக்கள்லாம் நிறைய பேர் ஆர்வத்தோடு வர்றாங்க.
இப்படி வா, முன்னாடி வாங்க. நன்றி நன்றிங்கய்யா.
சரிங்க, நானும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
என்னம்மா பேரு? சந்தனடியா. ஏன் மெதுவா வா, இங்கிட்டு வாமா.
இங்கே பாருங்க மக்கள், ponar sankar சாமி இருக்காங்க. ஆ ஆமாங்கண்ணா.
யூடியூப்புங்களா?
அண்ணா யாருங்கண்ணா ponar sankar? இவங்களா?
இவங்க வந்து பொன்னருங்க, இவங்க சங்கரு, அவங்க குதிரை.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் அவங்க குதிரை.
இதெல்லாம் உங்கள் குதிரைங்களாங்கண்ணா?
இங்கே வாங்க எப்பா, எந்திரிக்க வா. இவர் வந்து அவர் குதிரை.
இது அவர் குதிரைங்களாங்கண்ணா?
ponar குதிரை, அது வந்து sankar குதிரை.
ஆ. sankar குதிரை.
இவர் தான் ponar sankar.
ஆ.
இது வந்து அவங்க வாளு.
இது அவங்களோட வாளா?
இதை வைக்க மாட்டாங்க, மொத்தம் ஒரே இது கொடுக்குறேன்.
இதான் அவங்க போர் புரிஞ்ச வாளாங்கண்ணா. மக்கள் பாருங்க, இதான் அவங்க போர் புரிஞ்ச வாள். ஏங்கண்ணா அப்பா இப்போதாங்க முத முறையாக தொட்டு பார்க்குறேன். இதில் வந்து சங்கர் அவர் தான் வந்து ரொம்ப
ஆமா,
சாமி என்ன சேனல்?
திறமைசாலிங்களா?
இவர் வந்து கோவக்காரு,
யூடியூப் சேனலா?
யூடியூப் சேனல். இவர் கோவக்காரர், இவர் வந்து ஆ
இவர் பொறுமை. பொறுமைக்கு ponar, கோவத்துக்கு sankar.
ம் சரி சரி. ponar வந்து பொறுமையாக தான் இருப்பார்.
பொறுமையா இருப்பாரு.
ஃபஸ்ட்டு வந்து இவர் மாயவர் வந்து இவர் மேலே தான் அந்த அம்பு தொடுறாரா?
அம்பு வந்து சங்கர்
சங்கர் மேலே தான் தொடுறாரு.
சங்கர் மேல.
ம் அதுக்கப்புறம் தான் அவரே சரின்னு பார்த்துட்டு
அவரா
அவங்க வந்து வயசு வாலிபம் 16 வந்து முடியுதுங்க.
ம்
அதுல வந்து அவன் வயசு முடியுறதுனால ponar அம்பளை குத்திட்டாரு.
அம்புல வந்து அவர்
அவரே அம்புல
ஆமா, கையில பிடிச்சி தன்னை தானே குத்திட்டாரு.
பிடிச்சிட்டாரு, கையில பிடிச்சி அவரு.
தன்னைத்தானே குத்திட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அவர் அதுதான் இங்கே வந்து படுகளமாங்கண்ணா.
தானா மாடன் முடிஞ்சிட்டாரு.
ம்
படுகலாம். இங்க வந்து 1000 ரத்த கடை வந்து ரத்த கட்ட பூமி.
ம்
இந்த பூமியில வந்து
இதான் ரத்த கல்லு.
ம்
1000 ரத்த போர்ஸ் வேட்டூர் நாடு கவுண்டரு.
ம் ம் இதெல்லாமே அவங்க ரத்தம்.
அவங்க கவுண்டர் ரத்தம் எல்லாமே. ஆமா, அவங்க ரத்தம்.
வந்து வேட்டுக்குனோட பன்னி வந்து விவசாயத்தை நிலத்தில் அழிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
யாராலையும் அந்த பன்னி வந்து அழிக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, ponar சங்கருங்கிற ரெண்டு பேர்த்த கூட்டி வந்து அந்த பன்னி அழிச்சிட்றாங்க.
ம்
பன்னி எப்படி நீங்கள் அழிச்சிடலாம்னு சொல்லி கோவப்பட்டு வேட்டு கவுண்டர்கள் போர் எடுத்து வராங்க.
ம் ம்
போர் எடுத்து வந்து இந்த இடத்துல தான் போர் நடந்துச்சு.
ம்
வேட்டு கவுண்டருக்கு ponar சங்கருக்கு போர் நடந்தப்போ அதிகமாக சண்டை போட்டு ponar sankar எல்லாத்தையும் அழிச்சு இந்த இடத்துல குமிச்சு வச்சு அந்த ரத்த கல்ல ரத்த கல்லாக கிடக்கிறது.
ம் ம்
அப்படியே ரத்தமெல்லாம் கிடந்தனால அவங்களோட வீரர்கள் தானே எல்லாரும், அவங்களோட வீரர்கள் வந்து ரத்தம் வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது, காக்கா குருவி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதை வந்து கல்லாக மாற்றிட்டாங்க.
ம்
அதான் இதோட வரலாறு.
கல்லாக மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் இருக்குது ஏங்கண்ணா? ஆனால் இது வந்து உண்மையான கதை.
உண்மையான கரை. எவ்வளோ தூரம் பறிச்சாலும் இந்த இடத்துல ரத்த கல்லாக தான் வரும்.
ஆனால் அந்த இது வத்தாத நதி ஒன்று இருக்குது, வத்தாத அருவி.
அது வந்து கூணாம்பள்ளம்.
அவ கூவானாம்பழம்.
அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணும்.
அது வந்து கூக்கூண்டு அலமுன்றா கூணாம்பலம் தண்ணி வரும்.
அது எவ்வளோ எவ்வளோ இது எவ்வளோ பஞ்சம் வந்தாலும் தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எவ்வளோ, ஆமா, எவ்வளோ வறட்சிகாலம் தண்ணி இருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல தண்ணி இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. மக்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இதாங்க அவங்க போர் புரிஞ்ச இது வாள். வா, பயங்கரமாக இருக்குங்க. இவங்க வந்து பாண்டவர்களோட மறு உருவம்னு சொல்கிறாங்க. இதோட கதை வந்து சொல்கிறேன். இது வந்து பெரிய கதைங்க. சொன்னால் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சொல்லணும். கதையை வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன் முடிஞ்ச அளவுக்கு. இங்கே நிறைய கயிறு இருக்குது பாருங்கள். மக்கள் வந்து ஆ கண் திஷ்டி ஆ ஆ எதுவுமே வராது.
கண்டிஷ்டி பார்வை எதுவுமே வராது. இந்த கவர்லாம் கட்ட கண்டிஷ்டி பார்வை எதுவுமே வராது.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லா
எல்லாத்துக்கும் கட்டிக்கலாம். தாலி பாக்கியம்னா அங்கே தொட்டி கட்டிக்கலாம்.
ம் ஏன்னா எத்தனை பேர் வருவாங்க குறைஞ்சபட்சம் இந்த நோம்பிக்கு?
5 லட்சம் பேர் வராங்க சாமி.
குறைஞ்சபட்சம் வந்து 5 லட்சம் பேர் வருவாங்க.
5 லட்சம் பேர் வருவாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னைக்கு இரவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 12 மணிக்கு படுகுளம் சாயறது.
சாயிரது அப்படியே
ஆ உயிர் தெழுற.
உயிர்த்தெழு மயக்கம் போட்டு நிறைய பேர் விழுந்துருவாங்க.
ம் ஆ ம்
அவங்களாம் வந்து சின்ன குழந்தை, அதாவது வயசுக்கு வராமல் இருப்பாங்க. அந்த குழந்தைகளை வந்து சாமி வந்து யாருக்கு வருமாலும் வரலாம், வந்து அவங்கள உயிர் எழுப்புவாங்க நைட்டு.
ம் அந்த தீர்த்தம் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்களாங்கண்ணா?
தீர்த்தம் அங்கேருந்து கொண்டு வந்து
இது பெரிய கோவிலாங்கண்ணா இல்லை அங்கே இருக்கிறது பெரிய கோவிலாங்கண்ணா? தேர் இருக்குமில்லங்கண்ணா?
இங்கே தேர் இருக்கிறது வீரப்பூர்.
தேர் இருக்கதான் வீரப்பூர் தான்.
வீரப்பூர்.
அங்கே தான் வந்து நாளைக்கு வேடபுரி.
நாளைக்கு வேடபுரி.
வேடபுரி சாயந்தரம் 5 மணிக்கு.
அங்கேருந்து தான் இப்போ தீர்த்தம் கொண்டாந்து இங்கே உயிர் தெழு வைப்பாங்களா?
அங்கேருந்து தான் கொண்டு வந்து தீர்த்தம் வைப்பாங்க.
சரி சரிங்கண்ணா. இங்கே இருக்கிற கயிறுலாம் பாருங்க மக்கள். இதெல்லாம் வந்து மக்கள் வந்து வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க. அதை எனக்கு ஒன்று கட்டி விட்ருக்காங்கங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாமா. ஏங்கண்ணா கண்டிப்பாக நடக்கும். வேண்டிட்டு போயிட்டு
காற்று கருப்பு கண்டிஷ்டி ஓமளிப்பு பார்வை எதுவுமே வராது.
ம்
இந்த கௌரவ கட்டிட்டு போனால் தாயத்து வேணும்னா வேண்டி கட்டிக்கலாம்.
வேண்டி கட்டிக்கலாங்களா?
அங்கே தாயத்து இருக்கு.
ஓ
அதான் தாயத்து.
தாயத்துங்களாங்கண்ணா?
மந்திரிச்சு கட்டின தாயத்து.
மந்திரிச்சு கட்டின தாயத்து. இது வந்து எதுக்குங்கண்ணா கட்டுறது?
இது வந்து அதுதான் கஞ்சிஷ்டி பார்வை தொழிலுக்கு எல்லாமே கட்டிக்கலாம்.
எல்லாத்துக்குமே கட்டிக்கலாமா?
ஆடு மாடுக்கு, ஆடு மாடு ஒரு மாதிரியா இருக்குது, அது மாதிரினா இது மாதிரி கட்டிக்கலாம்.
ம். ஆ சரி சரிங்கண்ணா. வீடியோவே எடுக்க முடியலைங்க, மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ எலுமிச்சை பழம்னு. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது மக்கள். மக்கள் அவ்வளோதாங்க, சாமி கும்பிட்டாச்சு. அங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து அனுமதி இல்லைங்க. அது இல்லாமல் அங்கே பாட்டெல்லாம் ஓடிட்டுருக்கு, அதனால் வீடியோ எடுத்தாலும் கேட்காது. இதோட கோயில் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ponar sankar இருக்காங்கல்ல, அவங்க வந்து 3 தலைமுறைக்கு முன்னாடி நடந்ததுங்க. அவங்க தாத்தா இருப்பார்ல, அதுக்கு முன்னாடி நடந்தது. அதனால பார்த்தீங்கன்னா அது பெரிய வரலாறுங்க. சொல்ல போனால் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும். ஆனால் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து 16 வயசு வரைக்கும் தான் வாழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தங்க அவங்க பங்காளியெல்லாம் ஏமாற்றிடுறாங்க. அது ஏமாற்றினதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு செட்டியார் வீட்டில் போய் குடியிருக்கிறாங்க. மறுபடியும் அவங்க வீட்டில் இருந்துட்டு, ஹைட்ட தம்பி பின்னாடி கேம் இந்த பக்கம் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு செட்டியார் வீட்டில் போய் இருக்கிறாங்க அவங்க அப்பா வந்துட்டு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா செட்டியார் வீட்டில் இருந்துட்டு மறுபடியும் அங்கே இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிவிட்டு மறுபடியும் அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போய், அவங்க மாமா வீட்டுக்கு போயிருக்காருங்க. அப்புறம் வந்து அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா மாமா வீட்டுக்கு போயிருக்காரு. மாமா வீட்டுக்கு போய் இருந்ததுக்கப்புறம் அங்கேயும் வந்து அவங்க அத்தை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. கொடுமைப்படுத்தினோடனே அவங்க அப்பா அங்கே இருக்க முடியாமல் மறுபடியும் வந்துடுறாரு. மறுபடியும் வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு மறுபடியும் ஒரு செட்டியார் வீட்லேயே இருந்துட்டு மறுபடியும் அங்கே சோழ மன்னன்ட்ட வந்து இடம் கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்கள் வந்து இங்கேயே விவசாயம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடம் கேட்டோடனே அப்புறம் வந்து அவர் கொஞ்சம் இடம் தராரு. ஒரு புதர் ஏரியாவை தராரு. அந்த புதர் ஏரியா வச்சு நீ வந்து விவசாயம் பண்ணிக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர் அங்கே சோளம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சோளம் வந்து அவங்க பங்காளிட்டு போய் கேட்குறாரு. அவங்க வந்து சோளம் கொடுத்தா வந்து எப்படியும் வந்து மேலே வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சுட்ட சோளம் இருக்குல்ல அதை கொடுக்குறாங்க. ஆனால் அவர் வந்து அதை கொடுத்தோடனே அதையும் போட்டு பயிராகி ஓரளவுக்கு நல்ல ஸ்டேஜுக்கு வந்துடுறாரு. இருங்க கொஞ்சம் விட்டு விட்டு சொல்கிறேன், ஏன்னா இவ்வளோ ரொம்ப பெரிய லென்த்துக்காதீங்க. அந்த சோளத்தெல்லாம் போட்டு ஓரளவுக்கு விவசாயம் பண்ணி அப்புறம் மேலே வந்தோடனே அப்புறம் அவங்க அந்த தாய்மாமன் வீட்டில் இருக்கிறாருல அவர்கிட்டயே போய் வந்து உங்கள் பொண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாமரைன்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு சொன்னோடனே அவங்க தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் 2 பேரும் சேர்ந்து வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாமல் போயிடுது. அதனால வந்து கைலாயத்துக்கு போய் அவங்க வந்து தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் சொல்லிடுறாரு. அது சொன்னோடனே மறுபடியும் அவங்க போய் ஒரு 21 வருஷம் தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேருந்து வரும்போது உங்களுக்கு வந்து 2 ஆண் குழந்தை பிறக்கும், அப்புறம் வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் வந்து அந்த 2 ஆண் குழந்தை வந்து 16 வயசு வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் குழந்தையும் பிறந்துருது. ஆனால் வந்து அவங்க வந்து வீரமாக இருக்காங்க. ஆனால் அந்த 16 வயசுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 16 வயசு வரைக்கும் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு 100 வயசு 110 வயசு வாழ்ந்தவங்களோட செய்வாங்கல்ல, அந்த அளவுக்கு சாகசம் இதெல்லாம் செய்வாங்க.
மேலே போயிடுவாங்க அந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப திறமையாக இருக்காங்க. அவங்க பார்த்து மறுபடியும் அவங்க பங்காளி வந்து ஏமாத்துறாங்கல்ல அந்த இடம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் கைப்பற்றிடுறாங்க. நிறையா சண்டை போட்டு கைப்பற்றிடுறாங்க இந்த ஏரியாவெல்லாம். கைப்பற்றினதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் கிரமிச்சு மறுபடியும் ஒரு சண்டை வருதுங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த கைலாயத்துக்கு போகிறாங்கல்ல, அங்கே போகும்போது அவங்க சம்பாரித்த சொத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் தலையூர் காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு வரும்போது அந்த சொத்தை நான் திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுபடியும் அவங்க வந்து செட்டியார் வீட்டுக்கே போய் மறுபடியும் விவசாயம் பண்ணி இது பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சரி வாங்க நம்ம போய் போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்பயும் போர் தொடுக்கல. அதுக்கப்புறம் நிறையா இது வருது. அவரும் வந்துட்டு அந்த தலையூர் காளி அப்படிங்கிறவரும் வந்துட்டு நிறைய பண்ணுறாரு இவங்க குடும்பத்துக்கு. வந்து அவங்க விவசாயம் பண்ணுறாங்களா, அங்கே வந்து ஒரு பன்னி ஏவி விட்றாங்க. அது வந்து யாருனாலையுமே கொல்ல முடியல. அது வந்து யானை சைஸுக்கு இருக்குமாம்மா. அது வந்து யாருனாலையுமே கொல்ல முடியல. அதையெல்லாம் ஏவி விட்றாங்க. அப்போ அதையெல்லாம் கொன்னுட்டு அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து இவங்க தங்கச்சி வந்து ஒரு கிளி ஒன்று கேட்குறாங்க. அந்த கிளினால தான் அந்த சண்டையே ஸ்டார்ட் ஆச்சாமா. அந்த கிளி கேட்கும்போது அவங்க வந்து ஒரு இது வனத்தில் போய் ஒரு ரெண்டு கிளி பிடிச்சி, ரெண்டு கிளி இருக்குது, ஆண் கிளி ஒன்று பெண் கிளி ஒன்று. அதில் ஒரு கிளியோட ரெக்கையை வெட்டிட்டு ஒரு கிளியை மட்டும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த கிளி யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தலையூர் காளி அவரோட கிளி, அவர் தங்கச்சியோட கிளி. அதனால் அவங்க வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க, இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் சரி கிளியவே போயிட்டாலா இரு அவள் தங்கச்சியே வந்து உனக்கு அடிமைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போர் தொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பெரிய சண்டை நடக்குது. இது பெரிய சண்டை நடந்து இந்த இடத்துல வந்து இங்கே தான் நடக்குது. படுகளக்காடு இங்கே தான் நடக்குது. இங்கே தான் நடந்தோடனே அப்புறம் பெரிய போராகி இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வெட்டி ரத்த வெள்ளமாக போனோடனே அந்த இதெல்லாம் வந்து கட்டியாயிருது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதுக்கப்புறம் வந்து இவர் கிருஷ்ணர் இருக்கார்ல, அவரே பார்த்துட்டு சரி இதுக்கு மேலே போனால் பெரிய இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வந்து வாழைத்தண்டு அதில் வந்து ஒரு அம்பு செஞ்சு அவர் நெத்தியில் அடிக்கிறாரு. யார்? sankar. அவர் நெத்தியில் அடிக்கிறாரு. அவர் நெத்தியில் அடித்தோடனே அப்புறம் அவருக்கு தான் ஞாபகம் வந்துடுது, இதான் வந்து நம்மளோட வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து ஞாபகப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த படுகலைக்காடு இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு கத்தியை வச்சுட்டு அவரே வந்து குத்திக்கிறாரு. அதை பார்த்தோன்னே அப்புறம் அவங்க அண்ணனும் அவர் ponar இருக்கார்ல அவரும் சொல்லிட்டு இங்கே குத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி வந்து பெரியங்காண்டி அம்மன்ட்ட வந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்து தெளித்து உயிர்ப்பிக்கிறாங்க. அந்த சம்பவம் தான் இன்றைக்கி நடக்கும். 7வது நாள் நடக்கும். மொத்தம் வந்து function வந்து 10 நாள். அதில் வந்து 7வது நாள் வந்து அந்த படுகொலை சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்குங்க. அது 2 மணிக்கு நடக்கும், அதை காட்ட முடியாது. அது இல்லாமல் அவங்க வந்து போர் செஞ்சப்ப இங்கே தான் வந்து குதிரை ஒரு பக்கம் கட்டியிருந்தாங்கங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்களா ரத்த கட்டி படுகொலை காட்டில் அது ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து இங்கே குதிரை, அவங்க குதிரையை வந்து கட்டியிருந்தாங்க. அது வந்து இங்கே கால் தடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அதையும் காட்டுறேருங்க. கதை வந்து பெருசாக இருக்குது மக்கள், சொல்கிறேன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே போயிடும். அவ்வளோ நேரம் சொன்னால் மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிட்டேன்.
கோபினார் கூட பேசினா அப்பா சொல்லுக்கு லாசம் கொடுக்கணும் தாய் பிறக்க தங்காய் மகாமணியா.
இங்கே தான் மக்கள் அந்த குதிரையை வந்து கட்டியிருந்தாங்க. கட்டி இருந்துட்டு இது பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
தண்ணி வேலை ஊற்றுங்க, உங்க காணிக்கோங்க.
சரி, வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
அந்த குதிரை எங்கே கட்டியிருந்தாங்க? அந்த கால் தடம் இருக்குல்ல,
இந்த
எங்கண்ணா?
அந்த கல் இருக்கு, கால் கால்.
இதுங்களா? இதா இதா இந்த அச்சா மக்கள் தெரியுதா?
ஆ.
இந்த அச்சாமாங்க. இதை வந்து அவங்க குதிரையை வந்து கட்டிட்டு இளைப்பாருனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடங்க இது. குதிரை இங்கே வச்சுருக்காங்க. இது கரெக்டாக 7வது நாள் நடக்குங்க. இது நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி ஆயிருங்க. இந்த சைட் பாருங்கள், அது இல்லாமல் இந்த கல்லெல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்களே, அவர் சொன்னார்ல கல்லெல்லாம் குமிச்சு வச்சுட்டு ஏதாச்சும் வேண்டிட்டு போனால் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வேண்டிட்டு வரணுங்க இது மாதிரி கல் குமிச்சு வச்சு. இது வந்து கூட்டம் செம்ம கூட்டம் வருங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஃபுல்லாமே நிறையா சரியான கூட்டமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன், சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிடிச்ச ஃபெஸ்டிவல். வருஷத்துக்கு ஒரு டைம் தான். சரியான கூட்டமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னும் அந்த கோயிலுக்குள்ளே அங்கே போக முடியலைங்க. அந்த பெரிய கோயில்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே தான் இருக்குது. அங்கே என்னால் போகவே முடியல, அந்தளவுக்கு கூட்டம். அது இல்லாமல் அங்கே வந்து அலௌடு இல்லைங்க. அதனால் வந்துட்டு சரின்ட்டு இங்கே வந்துட்டு எடுத்துட்டேன். ஓகே மக்கள், அடுத்து வந்து இன்னும் ஒரு 2-3 வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா அப்படியே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உடனே உங்களுக்கு வரும். ஓகே மக்கள்.